அரங்கரும் அடியேனும் ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் பழைமை. பழைமை எனப்படுவது யாதெனின் யாதும் கிழமையை கீழ்ந்திடா நட்பு. பழமை என்பது யாது எனின் நட்பின் பழக்கத்தின் மிகுதியால் உரிமை பாராட்டி செய்வதை எந்த காரணத்தினாலும் தள்ளிவிடாமல் ஏற்றுக்கொள்வதுதான் நட்பு. வெறும் நெடுநாள் நட்பு மட்டும் நட்பாகாது. நண்பனின் மாட்சிமை குன்றினாலும் நட்பை தொடர்வதே சிறந்த நட்பு என்ற ஆறுமுகப் பெருமானே. வாழ்க்கையின் குறிக்கோள் எதுவும் இல்லாதவர்கள் எந்த மார்க்கத்தின் வழி சென்றாலும் ஒன்றுதான். ஆனால் குறிக்கோளுடன் வாழ்பவனுக்கு சிறந்த மார்க்கம் ஞான மார்க்கம். அதுவே அகத்தியர் சன்மார்க்கம். சுயநலமற்ற தன்மைதான் உண்மை ஆன்மீகம். இறைவனை நெருங்க இதுவே மிகப்பெரிய குணப்பண்பு. உலக வாழ்வில் குருவை வணங்குவது என்பது சாதாரண செயல் அல்ல. அது ஒரு பரிபூரண சரணாகதி தத்துவம். பணிவு என்ற கதவின் வழியாகத்தான் குரு என்ற இறைவனை தரிசிக்க வேண்டும். வாழ்வின் வித்தைகளை கற்றுக் கொடுக்கும் ஞானக்கல்வியை குரு நமக்கு போதிப்பார். ஆசைகளை அதிகரிக்கும் உலக வாழ்வில் ஆசையின் விளைவை உணர்த்தி அதிலிருந்து நம்மை மீட்டெடுப்பார். மேலும் நேசிக்க கற்றுக் கொடுப்பார். அதனால் நமது ஆசைகள் நீங்கிவிடும். குருவின் அருளாசியால் எப்போதும் நல்லதையே நேசிக்க தொடங்கிவிடுவோம். பிற உயிர்களை நேசிக்க நேசிக்க இதயத்தில் அன்பு பெருகும். ஆசைப்படும் போது பற்று உண்டாகும். அதனால் பாவம் அதிகரிக்கும். நேசிக்கும் போது பற்றற்று போகும். அதனால் கருணை அதிகரிக்கும். குருவின் ஆழமான அழகான உள்ளார்த்தமான அன்பை புரிந்து கொள்ள முடியும். ஆறுமுக அரங்கமகா தேசிகரின் அன்பு நமது உயிரை விட மேலானது. உணர்ந்தவர்களின் உணர்வு என்றும் நேசிக்கும் அவரது திருவடிகளை. முருகன் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.